நல்லவங்களுக்கு நல்லவங்களா இருக்கணும், கெட்டவங்களுக்கு கெட்டவங்களா இருக்கணும். இதுக்காக வருத்தப்படாதீங்க. ரொம்ப நல்லவங்களா இந்த ஊர்ல வாழ்றது கஷ்டங்க. நல்லவங்களா வாழ்ந்தா பத்தாது, வல்லவங்களா வாழணும். என்னோட மெயில் அப்படி நினைக்கிறேன். என்னோட மெயில் எப்படி நினைக்கிறேன்னா, அவங்க கிளம்பி வீட்டிலேருந்து கிளம்பி வந்து என் முன்னால வந்து உட்கார்ந்து கேள்வி கேட்கிற மாதிரி நினைப்பாங்க. நான் என்ன சொன்னேன், அவரு உங்ககிட்ட எப்பெல்லாம் வந்து பேசுறாரோ திரும்பி நில்லுங்க அப்படின்னு. அவங்க உங்ககிட்ட உங்க மேல அன்பா அக்கறையா இல்லைன்னா புரிய வைங்க. அடுத்தவங்களை சந்தோஷத்தை கெடுக்கிறது, துன்பப்படுத்துறது, அவங்க பிஸ்னஸை கெடுக்கிறது, அவங்க நிம்மதி இல்லாமல் இருக்க வைக்கிறதுல ஒரு சந்தோஷம். மகிழ்வித்து மகிழ். மகிழ்வித்து மகிழ்னா மற்றவங்களை மகிழ்விக்கிறது மூலியமா நம்ம மகிழ்றது. எனக்கு ஒரு மெயில் வருது இல்லைங்களா, எப்படி எடுத்துக்கிறேன்னா, ஒருவேளை நான் ஒரு ஆசிரமம் வச்சு உத்தராட்ச கொட்டை காவி எல்லாம் போட்டுட்டு உட்காந்துட்டு என்னை பார்க்க வரணும்னா, எங்கிட்ட பேசணும்னா 10,000 ரூபா ஃபீஸுன்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்கி காரு பஸ்ஸை பிடிச்சி வந்து நேரில் வந்து உட்காந்து எங்கிட்ட 2 நிமிஷம் பேசினா ஒரு பதில் சொல்லுவேன் இல்லையா? என்னோட மெயில் அப்படி நினைக்கிறேன். என்னோட மெயில் எப்படி நினைக்கிறேன்னா, அவங்க கிளம்பி வீட்டிலேருந்து கிளம்பி வந்து என் முன்னால் வந்து உட்காந்து கேள்வி கேட்குற மாதிரி நினைப்பாங்க. அக்கறையோட பதில் சொல்லுவேன். அந்த பதில் போய் சேர்ந்தோன்னே நன்றின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த சந்தோஷம் தான் இன்னொரு மெயிலுக்கு பதில் சொல்கிறேன். அப்போ என்னோட பாலிசி மகிழ்வித்து மகிழ். என்னால் யாராவது மகிழ்ந்தா எனக்கு எனர்ஜி, அதுக்கு பேர் சப்ளைன்னு சொல்லுவாங்க. இந்த சைக்கோ இருக்காங்க இல்லைங்களா, அவங்கனால யாராவது துன்பப்பட்டா அவங்களுக்கு சந்தோஷம். நீங்க ஆச்சரியமா இருக்கும், அது எப்படின்னு. அது அப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறாங்க. அவங்களுக்கு யாரையாவது துன்பப்படுத்தினா, நம்ம கஷ்டப்பட்டா அதை பார்க்குறாங்க இல்லைங்களா, அன்னைக்கு தூங்கிடுவாங்க நிம்மதியா. அப்படி ஒரு ஜந்துக்கள் ஊர்ல இருக்குங்க. அப்ப நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறாங்க. அவங்க ஏன் அப்படி பண்றாங்கன்னா, அடுத்தவங்களை சந்தோஷத்தை கெடுக்கிறது, துன்பப்படுத்துறது, அவங்க பிஸ்னஸை கெடுக்கிறது, அவங்க நிம்மதி இல்லாமல் இருக்க வைக்கிறதுல ஒரு சந்தோஷம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க, உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை மட்டும் கொடுக்க மாட்டாங்க. எது பிடிக்கலன்னு சொல்றீங்களோ திரும்ப திரும்ப கொடுத்து உங்களை டென்ஷன் பண்ணுவாங்க. அது ஒரு சந்தோஷம். யாரை பிடிக்குதுன்னு சொல்றீங்களோ அவங்க வீட்டுக்கு அடிக்கடி கூட்டிட்டு போவாங்க. யாரை பிடிக்கலன்னு சொல்றாங்களோ அவங்க வீட்டுக்கு அடிக்கடி கூட்டிட்டு போவாங்க. யாரை பிடிக்குதுன்னு சொல்றீங்களோ அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் கட் பண்ணி விட்டுருவாங்க.
நீங்க அவங்ககிட்ட போய் உங்க சித்தி ரொம்ப பிடிக்குன்னு சொல்லி பாருங்க, சண்டை போட்டுருவாங்க. நேற்று உங்க சித்தி உன்னை பத்தி எப்படி தெரியுமா சொன்னாங்க, நம்ம கோவம் சித்தி திட்டு சித்தி வீட்டுக்கே போக மாட்டோம். மாமா எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லி பாருங்க, அடிக்கடி மாமா வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க. பிடிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் உருவாக்குவாங்க. அவங்ககிட்ட மட்டும் என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த மாதிரி ஆளுகிட்ட பிடிக்காத விஷயத்த பிடிச்சிருக்குன்னு சொல்லணும், பிடிச்ச விஷயத்த பிடிக்கலன்னு சொல்லணும், எப்போ சந்தோஷமா இருக்கீங்களோ துக்கமா இருக்கணும்னு சொல்லணும், எப்போ துக்கமா சந்தோஷமா இருக்குன்னு சொல்லணும். கன்ஃபியூஸ் ஆயிடும். ஏமாத்தணுங்க. தான் சொல்றேங்களே, நல்லவங்களுக்கு நல்லவங்களா இருக்கணும், கெட்டவங்களுக்கு கெட்டவங்களா இருக்கணும். இதுக்காக வருத்தப்படாதீங்க. அவங்ககிட்ட கண்ணாடி சிகிச்சை கொடுக்கணும். கண்ணாடி சிகிச்சைன்னு என்னன்னா, அவங்க எப்படி பண்றாங்களோ அதே மாதிரி பண்ணணும். அப்போ மட்டும் தப்பிக்க முடியும். நீங்க புரிஞ்சுக்குங்க. கண்ணாடி சிகிச்சைன்னு என்னன்னா, தாங்க அவங்க உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க அதே மாதிரி நடந்துக்கலாம், தப்பு இல்லைங்கிறாங்க. நம்மள என்ன தெரியுமா சொல்றோம், அது எனக்கு முடியாது, அப்படியெல்லாம் பழக்கம் இல்லை, துன்பப்படுங்கள். ஒரு மனைவி, ஒரு பெண் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சார் ஒரு பிரச்சனை சார். சொல்லுங்க. காலையிலேருந்து நைட் வரைக்கும் வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறேன் சார். எங்கள் ஹஸ்பண்ட் நைட்டு வராரு சார். ரெண்டு பேரும் பக்கம் பக்கம் படுத்துக்குவோம் சார். அவர் திரும்பி படுத்துருவார் சார், என் முகத்தை பார்க்க மாட்டார் சார். நான் ஒரு 10 நிமிஷம் பேசுவேன், காலையிலேருந்து நடந்துச்சு இல்லையா, திரும்பங்கன்னா திரும்ப மாட்டேங்கிறாரு, காது கேட்குது சொல்லுங்கிறாரு, நான் பேசிட்டே இருப்பேன் தூங்கிடுறாரு, மன உளைச்சலாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே கண்ணாடி சிகிச்சையை பற்றி விளக்கமாக சொன்னேன். புரிஞ்சுக்குங்க, யார் நமக்கு எப்படி பண்றாங்களோ அதே மாதிரி செய்ய வேண்டுங்கிறது தான் முக்கியமான தத்துவம். நான் என்ன சொன்னேன், அவரு உங்ககிட்ட எப்பெல்லாம் வந்து பேசுறாரோ திரும்பி நில்லுங்க அப்படின்னு. ஒரே ஒரு தடவைங்க நான் சொல்லி அடுத்த நாள் நின்று இருக்கும்போது வந்திருக்காரு, ஏதோ பேசியிருக்காரு, திரும்பி இருக்காங்க. ஏய் திரும்புன்னு இருக்காரு, காது கேட்குது சொல்லுங்கன்னா பெரிய பிரச்சனை பண்ணிட்டாராமா. அப்போ நம்ம திரும்பினா மட்டும் கோவம் வருதா இல்லைங்க? சொன்னாரா? சும்மா சொல்லிட்டாங்களாமா? இல்லைங்க, நீங்க நைட்டு திரும்புறது இல்லை, நான் பகலில் திரும்ப மாட்டேன். ப்ராப்ளம் சால்வ்டுங்க. நீங்க திரும்பி படுத்திருக்காரு இப்பெல்லாம் வேற வழி இல்லைங்கிறங்க. இதுக்கு பழகணுங்க. நம்ம பழகுறதே இல்லைங்க. நம்ம ரொம்ப நல்லவங்களா இருக்கோம், அதுதான் பிரச்சனைங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த 6 மனிதர்கள், இந்த எம்பத்துன்னு சொன்னேன்ல, இவங்களுக்கு தாங்க எல்லா பிரச்சனையும் வரும்.
மன உளைச்சலோடு இருப்பாங்க, நோய் வரும். ரொம்ப நல்லவங்களா இந்த ஊர்ல வாழ்றது கஷ்டங்க. நல்லவங்களா வாழ்ந்தா பத்தாது, வல்லவங்களா வாழணும். நம்ம நடத்துற எல்லா வகுப்பும் இந்த கடைசி குரூப்புக்கு தான். முட்டாளுக்கு அது வாட்டுக்கு வாழ்ந்துட்டு போயிடும், கிளாஸ்க்கே வரமாட்டாங்க. இம்சை அப்படிதான், லட்சம்லாம் அவ்வளோதான் வரும், உட்கார்ந்துருக்கும், புரிஞ்சுக்கிட்டு ஓஹோ அப்ப இந்த சப்ஜெக்ட்லாம் நம்ம தெரிஞ்சிருச்சா, இனி எப்படி பிளானை மாத்துறதுன்னு யோசிச்சுட்டு போகும். நம்மளை பத்தி அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாங்க, சாமாங்களா இருப்போம் போல் இருக்கு. பிளான் பி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்திருப்பாங்க இந்த கிளாஸ்க்கு. ஹஸ்பண்டா நச்சா இருப்பாரு, உடனே எல்லாம் புரிஞ்சுக்குவாரு. ஓ உனக்கு தெரிஞ்சிருச்சாடி இது பிளான் பி தெரிஞ்சா எப்படி அடிக்கிறது யோசிச்சுக்குவாங்க. அப்போ எம்பத்தா இருக்கிறவங்க ஞானியா மாறினா மட்டும்தான் ஊர்ல வாழ முடியும். இந்த ஞானியா மாறுறதுக்கு தான் இவ்வளவு விஷயங்கள். இப்ப இருந்துங்க உங்க கூட இருக்கிறவங்களுக்கு என்ன வேணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. அவங்க உங்ககிட்ட உங்க மேல அன்பா அக்கறையா இல்லைன்னா புரிய வைங்க. அட்வைஸ் பண்ணாம எஜுகேட் பண்ணுங்க. அதை மீறி 2-3 தடவை சொன்னதுக்கு அப்புறமும் கொஞ்சம் கூட காதுல வாங்காம நான் அப்படித்தான் இருப்பேன் அப்படின்னா அவர்கள் மேல் அக்கறையை கட் பண்ணுங்க. உங்க ஹஸ்பண்டு உங்க மேல அக்கறையா இருக்கிறதே இல்லை. அவரு ஆபீஸ் ஃபைல டேபிள வச்சுக்கிட்டு கிளம்புறாரு. பார்த்துட்டு பேசாம இருங்க. டாட்டா போயிட்டு வா, வரட்டும் போயிட்டு வரட்டும், என்னங்க எதுக்கு ஓடுறீங்க? உங்க மேல அக்கறை இல்லைல்ல, கட் பண்ணி விடுங்க. ஒரு சந்தோஷம், நமக்கு ஒரு சந்தோஷம்.